Asort's community partner ஆக நீங்கள் பதிவு செய்யும் போது நிலையான வருமான பணியை போல் அல்லாமல் தயாரிப்புகளின் மீதான பிரத்யேக தள்ளுபடிகளுக்கான அணுகலை பெறுவீர்கள். ஆப்ஸ் மற்றும் உங்கள் growth wallet மூலம் ஃப்ரீ Asort experiences பெறுவதற்கான வாய்ப்பை பெறுங்கள். பதிவு செயல்முறை சிறந்த பகுதியாக உள்ளது. Asort community பார்ட்னராக சேர்வது முற்றிலும் இலவசம். Asortஇல் அனைத்து கொள்முதல் பரிவர்த்தனைகளும் பணத்தின் ஈடுபாடு இல்லாமல் ஆன்லைனில் செய்யப்படுகின்றன. சரி, இப்போது உங்களை Asort community பார்ட்னராக பதிவு செய்ய தயாராகும். பதிவு செய்யும் முறையை சீராக செய்ய இந்த வீடியோ முடிந்ததும் பதிவு படிவத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் நிரப்புவதற்கு முன் பின்வரும் விஷயங்களை தங்களுடன் வைத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வெரிஃபிகேஷன் ஓடிபி, ஆதார் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண், வங்கி மற்றும் பான் விவரங்கள். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சம்பாதித்த கமிஷனை தொந்தரவு இல்லாமல் பரிமாற்றம் செய்யலாம். ஏதேனும் கேள்வி உள்ளதா அல்லது Asort community பார்ட்னராக பதிவு செய்வதற்கு முன் கூடுதல் விவரங்கள் தேவையா? எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எங்கள் வாடிக்கையாளர் சேவையை பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு நான்கு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். உதவுவதற்கு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போம்.